Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் தமிழக அரசின் உழவர் பாதுகாப்பு அட்டைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலும் இந்த உழவர் அட்டை மூலமாக நமக்கு என்னென்ன உதவித்தொகை கொடுக்குறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வெப்சைட்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேஜில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்னென்ன உதவித்தொகை கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு திருமண உதவித்தொகை ஆண்களுக்கு பத்தாயிரம் ரூபாயும் பெண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க. Next old age pension scheme, அதாவது மாதம் ஆயிரம் ரூபாய் ஓஏபி கொடுக்குறாங்க. மேலும் ஹெச்ஐவி மற்றும் டிபியால் பாதிப்படைந்தவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் விபத்திற்கான உதவித்தொகை இறந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இரண்டு கைகளை இழந்தவர்கள் மற்றும் இரண்டு கால்களை இழந்தவருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி தராங்க. மேலும் இரண்டு கண்களை இழந்தவர்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு கை அல்லது ஒரு கால் இழந்தவருக்கும் பேரலைசிஸால் பாதிப்படைந்தவருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்குறாங்க. அடுத்தது நேச்சுரல் டெத், இயற்கை மரணத்திற்கு இருபதாயிரமும் ஈம சடங்கிற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்து மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இயற்கை மரணத்திற்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் கல்வி உதவித்தொகை polytechnic, bachelor degree, P G, engineering, P G professional course and law போன்ற படிப்புகளுக்கு ஆண்டிற்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது முதல் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஃபார்மை பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த ஃபார்ம் கூட photo, Aadhaar card, ration card மற்றும் பாஸ்புக் போன்ற டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி உங்கள் விஏஓ ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கான உழவர் அட்டையை பதிவு செய்து கொடுப்பாங்க. மேலும் இந்த உழவர் அட்டை உங்களுக்கு உடனடியாக தேவைப்பட்டால் இந்த ஃபார்மை நேரடியாக உங்கள் தாலுகா ஆஃபீஸில் கொடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.